இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை திருத்தந்தை புனித சொத்தேரியூஸ் என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. அன்புமிக்கவர்களே, இவர் திருச்சபையுடைய தொடக்க காலத்தில் திருச்சபையினுடைய 13வது திருத்தந்தையாக இருந்தார் என்று இவருடைய வாழ்க்கை வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். இவர் பிறந்தது கிபி 175வது ஆண்டு அப்படின்று சொல்லுகிறார்கள். அன்புமிக்கவர்களே, இந்த திருத்தந்தை மறைசாட்சியாக அப்பொழுது இருந்த மாக்சிமுஸ் அவுரேலியஸ் என்கிற ஒரு ரோமை அரசனால் கொலை செய்யப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இப்பொழுது இருக்கிற இந்த திருமணத்தை ஒரு உடன்படிக்கையாக கொண்டாட, ஒரு குருவால் அது அர்ச்சிக்கப்பட இவர்தான் முதன் முதலாக திருச்சபையினுடைய வரலாற்றில் வழிவகை செய்தார் என்றும், பிறகு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய உயிர்ப்பின் பெருவிழாவை ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுவதற்கான வழிமுறையை ஏற்படுத்தியவரும் இந்த திருத்தந்தை புனித சொத்தேரியூஸ் என்பவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்ம வாசிக்கிறோம். இந்த திருத்தந்தையினுடைய பரிந்துரையால் நாம் இறைவனுக்கு பிரமாணிக்கமாக உள்ளவர்களாகவும் எல்லா சூழல்களிலும் இறைவனுடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிற ஒரு உளப்பாங்கை இறைவன் நமக்கு தர வேண்டுமாய் இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, அமெரிக்க தேசத்துல கருப்பினத்தவர் வெள்ளை இனத்தவர்களுக்கு இடையே மிகப்பெரிய வேறுபாடு இருந்த ஒரு நேரம், உள்நாட்டு போர் என்று சொல்லப்படுகிற சிவில் வார் நடந்து கொண்டிருந்த ஒரு நேரம், அதோடு கூடிய கருப்பினத்து மக்களுக்கு எதிரான ஒரு கொடுமையும் நடந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அந்த நேரத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக மார்ட்டின் லூத்தர் கிங் என்று சொல்லுவார்கள், இந்த கருப்பினத்து மக்களுக்காக I have a dream, எனக்கென ஒரு கனவு இருக்கிறது, அந்த கனவுல வெள்ளையரும் கருப்பினத்தவரும் சகோதர சகோதரிகளாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பை நான் கனவு காணுகிறேன் என்று அவர்களுக்காக போராடி அந்த மக்களுக்கான உரிமையை பெற்று தந்தவர். அந்த ஒரு காலகட்டத்தில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கருப்பினத்து மக்கள் வெள்ளை இனத்து மக்களோடு பழகி கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களுடைய உரிமையை மீட்டெடுத்து கொண்ட ஒரு நேரம். இருந்தாலும் கருப்பினத்து மக்கள், கருப்பினத்து இளைஞர்கள், கருப்பினத்து படிக்கிற சிறுவர்கள் மத்தியில் எப்பொழுதுமே ஒரு தாழ்வான ஒரு எண்ணம் இருந்தது. காரணம், அவர்களை ஒரு அடிமைகளாகவே நடத்திய ஒரு காலத்திலிருந்து உரிமை குடிமக்களாக வெளிவந்து கொண்டிருந்த ஒரு நேரம்.
ஒரு பீச்சில் ஒருவர் பலூன் விற்று கொண்டிருக்கிறார். அவர் கலர் கலரான பலூன்களை விற்று கொண்டிருக்கிறார். அப்பொழுது அங்கு சென்ற ஒரு கருப்பினத்து குழந்தை அந்த பலூன் விற்பவரிடத்துல ஒரு பலூனை கேட்கிறது. அங்கிருந்த பல வண்ண பலூன்களை அந்த குழந்தையிடத்துல காண்பித்து உங்களுக்கு எந்த கலர் பலூன் வேணும் என்று கேட்கிற நேரத்தில் அந்த குழந்தை இயல்பாகவே கருப்பினத்து இளைஞன் ஒரு கருப்பு கலர் பலூனை கேட்கிறான். அவர் அந்த கருப்பு கலர் பலூனை அந்த குழந்தை இடத்துல கொடுக்கிற நேரத்தில் அந்த கருப்பினத்து குழந்தை கருப்பு கலர் பலூனை கையில் வைத்துக்கொண்டு சற்று கலக்கத்தோடு அந்த பெரியவரிடத்துல கேட்கிறது, இந்த கருப்பு கலர் பலூனும் மேலே உயர பறக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. அடிமைத்தனத்தில் அடக்குமுறையில் வாழ்ந்த அந்த குழந்தையினுடைய எண்ணத்தில் கருப்பு கலர் பலூன் உயரத்தில் பறக்காது என்கிற ஒரு மனநிலையில் இருந்தது. அப்பொழுது அந்த பெரியவர் சொன்னாராம், குழந்தாய், இந்த பலூன் உயர பறப்பதற்கு அதனுடைய கலர் முக்கியமல்ல, மாறாக அந்த பலூனுக்குள் இருக்கிற வாயு தான் முக்கியம். ஆகவே நீ கருப்பினத்து குழந்தையா அல்லது வெள்ளை இனத்து குழந்தையா என்பதை பொறுத்து உன்னுடைய தரம் வருவதில்லை. மாறாக உள்ளத்துல அன்பு நிறைந்த, இரக்கம் நிறைந்த, எல்லோரையும் மதிக்கிற உள்ளம் கொண்டிருந்தாலே போதும், நீயும் வளருவாய் அப்படின்னு சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, இந்த நிகழ்ச்சியை நான் சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு முதல் வாசகத்துல திருத்தூதர் பேதுருவிடத்துல விருத்த சேதனம் செய்து கொண்ட கிறிஸ்தவர்கள் ஏன் திருத்தூதர் பேதுரு விருத்த சேதனம் செய்யாத கிறிஸ்தவர்களோடு உணவருந்துகிறார் அப்படி என்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அதாவது ஏன் அவங்கெல்லாம் விருத்த சேதனம் செய்யாதவர்கள், புற இனத்தவர்கள், அவர்களோடு நீங்கள் எப்படி உண்ணலாம், அவர்களுக்கு எப்படி மீட்பு கிடைக்கும் அப்படி என்கிற அர்த்தத்தில் தான் ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். அவர்களுக்கான ஒரு விளக்கத்தை தான் இன்றைக்கு முதல் வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். திருத்தூதர் பேதுரு மிக தெளிவாக சொல்லுகிறார், நான் யோப்பாவில் இருக்கும் பொழுது ஒரு காட்சி ஒன்று காணுகிறேன். அதுல கப்பற்பாயை 4 பேர் மேலிருந்து இறக்குவது போல ஒரு பெரிய கப்பற்பாயை இறக்குகிறார்கள். அதுல வானத்துல பரப்பன, பூமியில ஊர்வன, நடப்பன எல்லா விலங்குகளும் இருந்தது. அப்பொழுது எனக்கு ஒரு குரல் கேட்கிறது, இவற்றை கொன்று சாப்பிடு அப்படிங்கிற ஒரு குரல் கேட்கிறது. அதற்கு நான் பதிலளித்தேன், ஆண்டவரே, தூய்மையற்ற இவற்றை நான் எப்படி உண்ண முடியும் அப்படிங்கிற என்னுடைய கேள்விக்கு, நான் தூயதென கண்டதை நீ தீட்டு என்று சொல்லாதே அப்படிங்கிற வாசகங்கள் தான் எனக்கு இன்றைக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த வாசகத்தினுடைய கடைசி பகுதியில் இன்றைக்கு புறவினத்தார் மேலும் தூய ஆவி இறங்கி வந்ததை திருத்தூதர் பேதுரு கண்டதை இன்றைக்கு முதல் வாசகமாக நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நாம் வாழ்கிற இந்த உலகத்தில் அறிவில், விஞ்ஞானத்தில் மற்றும் வளர்ச்சியில் நம்ம மேலே சென்று விட்டாலும் இன்னும் உள்ளத்தளவில் சில நேரங்களில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன், அல்லது மேல் ஜாதி கீழ் ஜாதி, அல்லது ஏழை பணக்காரன், படித்தவன் படிக்காதவன், அல்லது வசதியான குடும்பத்திலிருந்து வந்தவன் ஏழ்மையான குடும்பத்திலிருந்து வந்தவன், அல்லது நகரத்தில் வாழ்பவன் அல்லது கிராமத்தில் வாழ்பவன், அல்லது வடநாட்டுக்காரன் தென்னாட்டுக்காரன், அல்லது ஆங்கிலம் தெரிந்தவன் ஆங்கிலம் தெரியாதவன் அப்படி என்று இன்றைக்கு நமக்கு நாமே வேறுபாடுகளை உருவாக்கி கொண்டு நமக்கு நாமே பிளவுபட்டு கிடக்கிற ஒரு சூழலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்கிறோம். நம்முடைய எண்ணத்திற்கு மருந்திடும் வகையில தான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்துல நான் தூயதென கண்டதை நீங்கள் தீட்டு என்று சொல்லாதீர்கள். நாம் எல்லோருமே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருத்துய இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். திருமுழுக்கின் வழியாய் அவருடைய சுவிகார பிள்ளைகளாக உருவாக்கப்பட்டிருப்பவர்கள். நம்மிடையே அப்படி இருக்கக்கூடாது. நம்மிடையே வேறுபாடுகள் இருக்கக்கூடாது. நம்மிடையே கிரேக்கன் என்றும் யூதன் என்றும் அடிமை என்றும் உரிமை குடிமகன் என்றும் இருக்கக்கூடாது. காரணம், நாம் எல்லோருமே இயேசுவினுடைய பிள்ளைகள். நாம் எல்லோருமே ஒருவரை ஒருவர் அன்பு செய்து விட்டு கொடுத்து ஒருவர் ஒருவருடைய உரிமைகளுக்காக பேசி மற்றவர்களுக்கு உதவி செய்து இந்த பூமியில கடவுளுடைய ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் அப்படி என்கிற அழகான கட்டளையை ஏற்று மனதில் இருக்கிற வேற்றுமைகளை முற்றிலும் களைந்து இயேசுவின் பிள்ளைகளாய் ஒற்றுமையில வாழ இறைவனிடத்தில் இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.